Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் துன்பம் என்ற இருள் நீங்கி புதிய விடியல் வரப்போகிறது. இது தெய்வ தீர்ப்பு. இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் முன் அமர்ந்து இதை முழுமையாக கேள். இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன் வாழ்வில் நிறையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையில்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகின்றாய்? உன் வாழ்க்கையில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வான் உயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கின்றேன் கேள். நீ தினமும் உன்னை பற்றிய சிந்தனைகளை என்னிடமும் உன்னை சுற்றி உள்ளவர்களிடமும் சொல்லி சொல்லி பார்த்தாய். ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு உதவி கிடைக்காதா என்று நீ ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவில்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல இல்லை. இனி எல்லாமே என் பிரார்த்தனைதான் என்று நீ செய்கிறாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உன்னுடைய கரத்தை கொடுத்து எனக்காக ஒரு நல்ல வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் முழுவதுமாக சரணடைந்து இருக்கிறாய். உன்னுடைய வேலைகளையும் வேதனைகளையும் உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது உன் சாயப்பா நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் உன் எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? இத்தனை நாட்களாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்தாய். இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன். உனது இப்பொழுதைய சூழ்நிலை எல்லாம் மாறி புது வாழ்வை வாழப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.